அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சர்வ பித்ரு அமாவாசை நாளில் இந்த வருஷத்தோட ரெண்டாவது சூரிய கிரகணம் வருதுங்க. அதாவது கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் செப்டம்பர் மாதம் தான் சந்திர கிரகணம் முடிஞ்சுது. அதே போல் சூரிய கிரகணம் இந்த ஆண்டினுடைய கடைசி கிரகணமாக இந்த அடுத்த மாதம், அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதி நிகழ இருக்குங்க. இந்த கிரகணங்கள் நிகழும்போது கண்டிப்பாக நம்மளுடைய ராசிகளுக்கு பலன்கள் மாறுபட போகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலயபட்ச அமாவாசை நாளில் இந்த கடைசி சூரிய கிரகணம் நடக்க இருக்கு. குறிப்பாக இந்த கிரகணத்தின் போது ஒரு மூன்று ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேத சாஸ்திரங்களின்படி சூரிய கிரகணம் மனித வாழ்க்கையை நேரடியாக பாதிக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறதால இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கு, அதே போல் இந்த கிரகணம் எந்த நேரத்தில் தொடங்கி எந்த நேரம் வரை நீடிக்கும், இந்த கிரகணம் எந்தெந்த நாடுகளில் தெரியும், அது மட்டும் இல்லாமல் மற்ற ராசிக்காரர்களுக்கெல்லாம் பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு நிஜமாகவே ரொம்ப பயனுள்ளதாக அமையும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கும்போது உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதோடு உங்களுக்கு இந்த கிரகணங்கள் பற்றி வேறு என்னென்ன தகவல்கள்லாம் தெரியும், இந்த நேரத்தில் என்னென்னலாம் செய்யக்கூடாது செய்யலாம், இது போன்று தெரிந்த தகவல்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதாவது உதாரணமாக நிறைய பேருக்கு பெண் பார்த்துட்ருப்பாங்க, ஆனால் வரன் அமையவே அமையாது. நீ அந்த காலம் நிறைய நாளாக நிறைய நாள் இதை பார்க்க வேண்டியது போயிட்டே இருக்கும். அதே போல் நிறைய பேருக்கு திருமணமாகி நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க கடன் பிரச்சனையில் இருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்கும்போது கண்டிப்பாக அதற்கான சரியான பரிகார பலன்கள் சொல்கிறாங்க. இதனால் நல்ல மாற்றம் வரும் அப்படிங்கிறது சொல்லப்படுதுங்க. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக கேட்ட ஒரு உண்மை. நீங்கள் நேரடியாக போய் பார்க்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. தொலைபேசி எண் மூலமாக தொடர்பு கொண்டாலே போதுமானது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றம் வரும்.
நாம் இப்போது சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்துட்ருக்குங்க. இந்த கிரகணம் அப்படின்னு ப சொன்னாவே நமக்கு ஒரு பயம் வரும். கிரகண நேரத்தில் நாம் இந்த விஷயமெல்லாம் செய்யலாமா, செய்யக்கூடாதா, நாம் கோயிலுக்கு போகலாமா, சாப்பிட்லாமா, சாப்பிடக்கூடாதா, இது போன்று நிறைய விஷயங்கள் எல்லாருக்கும் தோன்ற ஒன்று தான். அப்படி தான் இந்த கிரகண நேரத்தில் இது போன்ற விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கு. சரி, இந்த கிரகண நேரம் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய கிரகணமானது அக்டோபர் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இரவு ஒன்பது பதினான்கு மணிக்கு தொடங்கி அதிகாலை மூன்று பதினேழு மணிக்கு முடிவடையுது. அஸ்வினி மாத அமாவாசை திதியில் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் காண முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் தென் America, Arctic, Argentina, Brazil, Peru, Fiji, Chile போன்ற நாடுகளில் இதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் பார்க்க முடியாது, அதனால் நமக்கு ஏதாவது நமக்கு பாதிப்பும் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்களால் நமக்கு இரவு நேரத்தில் வரக்கூடிய இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறதால தான் பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய தாக்கமானது இருக்க தான் செய்யும். அப்படி ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இந்த தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய கிரகணம் காரணமாக மிதுனம், கடகம், விருட்சகம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இவர்களுக்கு திடீர் பண வரவு, வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் புதிய வணிக வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். வணிகர்கள் பல நல்ல ஒப்பந்தங்களை பெறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னே சொல்லலாம். சூரிய கிரகணத்தினுடைய பாதிப்புகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர் பண வரவுகள் கண்டிப்பாக ஏற்படும். அதாவது மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மூன்று ராசியில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பண வரவு கண்டிப்பாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், வெளிநாட்டு பயணங்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக விருச்சகம் ராசி. வணிக வளர்ச்சி இவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிறந்த ஒப்பந்தங்கள் இவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. நீங்கள் இந்த மிதுனம், கடகம், விருச்சகம் இந்த மூன்று ராசிக்காரர்களில் ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு பன்னிரெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசிக்காரங்க என்பதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் விட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த கிரகணம் குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த கிரகணத்தால் மக்களுக்கு ஏதாவது ஆபத்துகள் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிதாக அப்படி ஒன்று பாதிப்புகள் எதுவும் வராது. குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாளில் வர்றதால நம்ம இந்த மகாலய அமாவாசையில் வர்றதால நம்ம இது முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம்.
அதாவது குறிப்பிட்டு முக்கியமாக இந்த மகாலயபட்சம் தொடங்கக்கூடிய நாளில் சந்திர கிரகணமும் நடை நடைபெற்றது. அதே போல் அதே சமயம் மகாலயபட்ச அமாவாசை நாளில் சூரிய கிரகணமும் நடக்க இருக்கு. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி தான் சந்திர கிரகணம் நடந்தது. மகாலயபட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து நாட்களுக்கு முன்பிருந்தே தொடங்கிடும். அப்படி பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணமும் மகாலயபட்சத்தில், சூரிய கிரகணமும் மகாலயபட்சத்தில் தொடங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியன் மற்றும் சந்திர கிரகணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து நாட்கள் இடைவெளியில் நிகழ்வதால் இது சுபகாரியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மகாலய அமாவாசை நாளில் இந்த கிரகணங்கள் ஏற்படுறதால மேலும் பலர் இந்த நாளில் வழிபாடுகள் செய்வதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கிரகண நேரத்தில் மேற்கொள்ளப்படக்கூடிய தர்ப்பணங்கள், தானங்கள் போன்றவை எளிதில் பலன் தராது அப்படின்னும் சிலர் நம்புகிறாங்க. இருந்தாலும் முன்னோர்களுக்கு நம்மளுடைய கடமைகளை செய்வது நலமாகவே அமையும் என்று சொல்லப்படுது. முன்னோர்களை நினைவு கூறுவதற்கான சிறப்பு நாளாக கூட நம்ம இந்த நாளை சொல்லலாம். தர்ப்பணம், தானம் மற்றும் தர்மங்களால் நலன்களை பெறுவதற்கு இது ரொம்ப உகந்த நாள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சூரியன் மற்றும் சந்திர கிரகணங்களுடைய அடிப்படையில் வழிபாடுகள் மாற்றங்கள் மா ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், கடகம், விருச்சகம் இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தோம். அதே போல் மேலும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் அமையப்போகிறது என்றும் ஜோதிடர்களால் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணமானது சாதகமற்றதாக இருக்கலாம். காதலித்து வர்றீங்க மேஷராசிக்காரர்கள் அப்படின்னு சொன்னால் இந்த நேரத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்பப்படுது. திருமணம் செய்ய நீங்கள் திட்டமிட்டிருந்தீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் செய்கிறது அது உங்களுக்கு சரியான பலனை கொடுக்காது, நல்ல வகையில் அமையாது என்று கூட சொல்லலாம். இதே போல் பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் மன அழுத்தத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது என்று சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா அது உங்களுடைய வேலையை கெடுத்து உங்கள் வேலைக்கே ஏதாவது பாதிப்புகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. முதலீடு செய்யக்கூடிய திட்டம் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா இழப்பை சந்திக்க நேரிடும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீன ராசிக்காரர்கள் சூரிய கிரகணத்தால் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே வாக்குவாதங்கள் அதிகமாக வரலாம். இதனால் குடும்ப சூழல் பதற்றம் நிறைந்ததாக இருக்கும். பண பரிவர்த்தனைகளை செய்யும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. யாருக்கும் கடன் கொடுக்காம இருக்கிறது தான் நல்லது என மீனம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கடன் கொடுக்காம இருக்கிறது நல்லது. அதாவது அந்த பணம் உங்களுக்கு திரும்ப வராமல் இழுக்கடிச்சிட்டே போகலாம். அதனால தான் இது போன்ற எச்சரிக்கைகளை உங்களுக்கு கொடுக்குறாங்க.
குறிப்பிட்டு வணிகர்கள் வழக்கத்தை விட மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையான தகவல் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு முறையும் இந்த கிரகணங்கள் நிகழும் போது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் பல மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் இந்த சூரிய கிரகணமானது இது போன்ற நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த வல்லது என சொல்லப்படுகிறது. நீங்கள் இந்த சூரிய கிரகணத்தில் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் இந்த சூரிய கிரகணத்தை பற்றியும் இந்த கிரகணத்தால் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பது பற்றியும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.